வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கிருசாந்தி படுகொலையின் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைவு தினம் இன்று செம்மணியில் இடம்பெற்ற நினைவேந்தல். அரசை விமர்சிப்போரும் இலக்கு வைக்கப்படுகின்றனர், கரிசனை வெளியிட்ட சஜித். ரணில் நாடாளுமன்றம் செல்லும் சூழலை அரசே உருவாக்கியுள்ளது, மோசடியாளர்களை அரசு பாதுகாப்பதாக சாடும் சமிந்த. தவெக பரப்புரைக்கு அனுமதி மறுப்பு, திமுகவினால் அதிகரிக்கும் நெருக்கடி. கனடாவுக்குள் வெளிநாட்டு பணியாளர்களை இடைநிறுத்த எதிர்க்கட்சி கோரிக்கை, பாரிய பாதிப்பு ஏற்படும் என சிலர் கருத்து.
இனி விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் படுகொலை செய்யப்பட்ட சுண்டுக்குழி மகளிர் கல்லூரி மாணவி கிருஷாந்தி குமாரசுவாமியின் இருபத்தொன்பதாவது ஆண்டு நினைவு தினம் இன்று நினைவு கூறப்படுகின்றது. இந்த நினைவேந்தல் இன்று காலை செம்மணி பகுதியில் இடம்பெற்றுள்ளது.
யாழ்ப்பாணம் சுண்டுக்குழி மகளிர் கல்லூரி மாணவி கிருசாந்தி குமார் சுவாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு செப்டம்பர் ஏழாம் தேதி Sri Lanka இராணுவத்தினரால் பாலியல் வல்லுறவிற்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டதுடன் அவரது தாயார், சகோதரன் மற்றும் உறவினர் ஆகியோரையும் இராணுவத்தினர் கைது செய்த பின்னர் கொலை செய்யப்பட்டனர். இந்த படுகொலை சம்பவத்தின் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைவேந்தல் செம்மணி பகுதியில் இன்று காலை ஒன்பது மணிக்கு கடைபிடிக்கப்பட்டது. வன்மங்கள் பாய்ந்த அவலத்தின் ஓலம் எனும் துணைப்பொருளில் குறித்த நினைவேந்தல் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த நினைவேந்தலில் அஞ்சலி நிகழ்வுகள், நினைவு பகிர்வுகள், ஆவண காட்சிப்படுத்துதல் மற்றும் கிருசாந்தியின் கவிதை தொகுப்பு நூல் வெளியீடும் இடம்பெற்றது. தமிழர்களினதும் சர்வதேசத்தினதும் மனித உரிமை அமைப்புகளினதும் கடுமையான முயற்சியின் பின்னர் நான்கு இராணுவத்தினர் கைது செய்யப்பட்டதுடன் அவர்களுக்கு மரண தண்டனையும் விதிக்கப்பட்டது. குற்றவாளி ஒருவர் வழங்கிய வாக்குமூலத்தின் பிரகாரம் மேலும் பலரை கொன்று செம்மணியில் புதைத்தமை தெரிய வந்த போதிலும் அந்த படுகொலைக்கான நீதி நிலைநாட்டப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் மித்தனிய தலாப்பு பகுதியில் கைக்குண்டுகள் மற்றும் துப்பாக்கி ரவைகள் மீட்கப்பட்டுள்ளன.
ஐஸ் வகை போதைப் பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட ரசாயனங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட மித்தனிய தலாவ பகுதியிலிருந்து கைக்குண்டுகள் மற்றும் பல்வேறு வெடிபொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. மேல்மாகாண வடக்கு குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளும் விசேட அதிரடிப்படையினரும் இணைந்து நேற்றைய தினம் இந்த மீட்புப் பணிகளை மேற்கொண்டனர். இதன்போது வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட ஐந்து கைக்குண்டுகள், டி ஐம்பத்து ஆறு துப்பாக்கிக்கான பதினேழு தோட்டாக்கள், மேலும் பிற துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் மூன்று தோட்டாக்கள் ஆகியவை அப்பகுதியில் உள்ள மரவள்ளிக்கிழங்கு தோட்டத்தருகில் புதிதாக வெட்டப்பட்ட காணியிலிருந்து மீட்கப்பட்டன. இதேவேளை மித்தனியவில் ஐஸ் எனப்படும் படிக மெத்தம்பேட்டமைன் தயாரிக்க பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் ரசாயனங்கள் மீட்கப்பட்ட வழக்கில் தலைமறைவாகியிருந்த Sri Lanka பொதுஜன பெரமுனவின் அங்குணுகொலபெலச பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் பியால் மனம்பேரி கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
கொழும்பு மருதானை பஞ்சிகாவத்தை பகுதியில் நேற்றைய தினம் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மாளிகாவத்தை போதிராஜ மாவட்டத்தைச் சேர்ந்த இருபத்தி ஓரு வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த சந்தேக நபர் கெசல்வத்த கவி என்ற திட்டமிட்ட குற்றவாளியின் நெருங்கிய நண்பர் என்றும் தெரிய வந்துள்ளது. குறித்த துப்பாக்கிச்சூடு தொடர்பாக காவல்துறைக்கு முறைப்பாடு வழங்கப்பட்டதை அடுத்து முகத்துவாரம் காவல்துறை அதிகாரிகள் சந்தேக நபரை சுற்றி வளைத்துள்ளனர். எனினும் சந்தேக நபர் தான் பயணித்த மோட்டார் சைக்கிளை வீதியில் விட்டுவிட்டு கிம்புலேல பகுதிக்கு தப்பிச் சென்றுள்ளார். அதன் பின்னர் குறித்த பகுதியில் தேடுதல் நடவடிக்கையில் காவல்துறையினர் ஈடுபட்ட வேளையில் அங்கு பதுங்கியிருந்த சந்தேக நபர் முச்சக்கர வண்டி ஒன்றில் தப்பிச் சென்றுள்ளார். இதனையடுத்து சம்பந்தப்பட்ட காவல்துறையினர் அங்கு வீதி கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்த மாதம்பிட்டிய போலீசாரின் உதவியுடன் அந்த முச்சக்கர வண்டியை நிறுத்தி சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். இந்த நிலையில் கைதான சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் துப்பாக்கிதாரியை ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கெசல்வத்த கவியின் அறிவுறுத்தலின்படி வாழைத்தோட்ட பகுதியில் மோட்டார் சைக்கிளில் ஏற்றியதாகவும் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதன் பின்னர் புறக்கோட்டை பகுதியில் அவர் இறங்கியதாகவும் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். அத்துடன் துப்பாக்கிதாரி தொடர்பில் தாம் வேறு எந்த தகவலையும் அறிந்திருக்கவில்லை எனவும் கைதான சந்தேக நபர் வாக்குமூலம் வழங்கியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
நாடு முழுவதும் துப்பாக்கிச்சூடு மற்றும் அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரிகளால் கொலை செய்யும் கலாச்சாரம் தொடர்ந்து வியாபித்து வருவதோடு அரசை நேர்மறையாக விமர்சிக்கும் தரப்பினரை கூட அச்சுறுத்தும் திட்டம் ஒன்றும் சூட்சுமமாக முன்னெடுக்கப்பட்டு வருவதற்கு ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச எதிர்ப்பு தெரிவித்துள்ளார்.
கொலை கலாச்சாரம் நகரம் நகரமாக வியாபித்து வருவதாகவும் சமூக ஊடக ஆர்வலர்களுக்கு எதிரான அச்சுறுத்தல்கள் நாட்டின் அரசமைப்பின் உச்ச சட்டமான மனித வாழ்வுரிமையை மீறும் செயலாக அமைந்து காணப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர்களுக்கு எதிரான அச்சுறுத்தல்கள் ஜனநாயகத்தின் மீது விழுந்த பெரும் அடியாகும் எனவும் இதை தடுக்க உடனடி நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அரசின் நடவடிக்கைகளில் எது சரி எது தவறு என்பதை சுட்டிக்காட்டுவது இருநூற்றி இருபது லட்சம் மக்களதும் பொறுப்பாகும். இந்த உரிமை மக்களுக்கு சொந்தமான உரிமையானபடியால் அரசுக்கோ அல்லது குண்டர்களுக்கோ இதனை பறிக்க முடியாது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். சமூகத்தை அச்சுறுத்தி வரும் இந்த கொலை கலாச்சாரத்தை முறியடிக்க அரசு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதற்காக தங்களால் பெற்றுத்தர முடியுமான அதிகபட்ச பக்கபலத்தை பெற்றுத் தருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சமூக ஊடகங்களிலும் சுதந்திர ஊடகங்களிலும் உண்மையை பேசும் ஊடகவியலாளர்களை பாதுகாப்பதற்கு எதிர்க்கட்சி என்ற வகையில் ஐக்கிய மக்கள் சக்தி என்றும் முன்னிற்கும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
எல்ல வெள்ளவாய பகுதியில் விபத்துக்குள்ளான பேருந்தில் இயந்திர கோளாறு இருப்பது தெரிய வந்துள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் உதவி காவல்துறை அத்தியட்சர் எஃப் யூ வூட்லர் தெரிவித்துள்ளார்.
முற்றிலுமாக சேதமடைந்த பேருந்தின் பாகங்கள் எல்லா காவல் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் அதிகாரிகள் பேருந்தின் இயந்திரம் உள்ளிட்டவற்றை ஆய்வு செய்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன் பின்னர் போக்குவரத்து ஆணைக்குழு அதிகாரிகள் பேருந்து விபத்து ஏற்பட்ட பகுதியையும் ஆய்வு செய்ததுடன் பேருந்தின் பாகங்கள் அரச பகுப்பாய்வாளர் ஆய்வுக்காக எதிர்வரும் எட்டாம் திகதி அனுப்பி வைக்கப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பதினைந்து உயிர்களை காவு கொண்ட பேருந்து விபத்துக்கான சரியான காரணம் இன்னும் தெரியவில்லை எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். எவ்வாறாயினும் பேருந்தின் பிரேக் திடீரென செயலிழந்ததாக அதன் சாரதி கூச்சலிட்டதாக பேருந்தின் நடத்துனரும் பயணியொருவரும் தெரிவித்துள்ளதாகவும் இதேவேளை எல்ல வெள்ளவாய பகுதியில் விபத்தில் சிக்கிய பேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் பதிவிலிருந்து இடைவிலகிய பேருந்து என்று போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதியமைச்சர் வைத்தியர் பிரசன்ன குணசேன தெரிவித்துள்ளார். பொழுதுபோக்கு பயணங்களுக்கு மட்டுமே பயன்படுத்தப்படும் பேருந்துகளை ஒழுங்குபடுத்துவதற்கு நாட்டில் இன்னும் சட்டங்கள் இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
Sri Lanka வின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்றம் செல்லக்கூடிய சூழலையும் அதற்காக அவரை சுற்றி பலமான சக்திகள் உருவாக்கக்கூடிய சூழலையும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமே உருவாக்கி கொடுத்துள்ளது என ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீ தெரிவித்துள்ளார். பண்டாரவளை பிரதேசத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
தலைமைத்துவ போட்டிக்கு அப்பால் சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்க தரப்புகள் இணைந்தால் நிச்சயம் நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீ தெரிவித்தார். சமூகத்தில் கிடைக்கும் வெற்றியை நாட்டுக்கான வெற்றியாக மேம்படுத்த வேண்டும் எனவும் தம்மால் உருவாக்கப்படுவதை யாராலும் தகர்த்து கொண்டு செல்ல முடியாது எனவும் குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறு தகர்த்தால் அது நாட்டின் நன்மைக்காகவே இருக்க வேண்டும். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமைத்துவமும் அக்கட்சி உருவாக்கப்பட்டதற்கான நோக்கம் என்ன என்பதை முழு நாட்டு மக்களும் பார்த்துக் கொண்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியை கைவிட்டுத்தான் ஐக்கிய மக்கள் சக்தி உருவாக்கப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி மீது முன்வைக்கப்பட்டிருந்த குற்றச்சாட்டுகள் அதனால் மக்கள் மத்தியில் ஏற்பட்ட வெறுப்பின் காரணமாகவே அவற்றுடன் தொடர்பற்றவர்கள் அக்கட்சியிலிருந்து வெளியேறி ஐக்கிய மக்கள் சக்தியை கட்டியெழுப்பினர் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
மாவட்ட மட்டத்தில் நடைமுறைப்படுத்தப்படும் அபிவிருத்தி திட்டங்களில் ஏற்படும் தாமதங்களை தடுத்து அவற்றின் நன்மைகளை குறிப்பிட்ட காலக்கெடுவிற்குள் மக்களுக்கு வழங்குவது மாவட்டத்தில் உள்ள அரசு அதிகாரிகளின் பொறுப்பாகும் என Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார். மொனராகலை மாவட்ட விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார்.
ஒரு அபிவிருத்தி திட்டம் ஆரம்பிக்கப்படும் போது அது நிறைவடையும் வரை இலக்குமயப்பட்ட திட்டத்தை அவர்கள் வைத்திருக்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். கடந்த காலங்களில் ஆரம்பிக்கப்பட்ட அபிவிருத்தி திட்டங்களை உரிய நேரத்தில் நிறைவு செய்ய தவறியதாலும் அவற்றின் திட்ட காலங்களை நீடித்து மதிப்பிடப்பட்ட செலவை அதிகரித்ததால் அந்த திட்டங்களின் நன்மைகளையும் முதலீடு செய்த நிதியின் பிரதிபலன்களையும் நாடு இழந்துள்ளது என சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த ஆண்டு முதல் ஆரம்பிக்கப்படும் அனைத்து அபிவிருத்தி திட்டங்களையும் உரிய நேரத்தில் நிறைவு செய்ய வேண்டும் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். மக்களுக்கு அவசியமான அபிவிருத்தி திட்டங்களுக்கு எந்த ஒரு நேரத்திலும் நிதி ஒதுக்க தயாராக இருப்பதாக தெரிவித்த ஜனாதிபதி, திரைசேரியின் நிதி கிராமங்களுக்கு செல்ல வேண்டுமாயின் கிராமப்புற அபிவிருத்தி திட்டங்கள் துரிதப்படுத்தப்பட வேண்டும் என்றும் சுட்டிக்காட்டினார்.
திருகோணமலை மாவட்டத்தில் ரொட்டவெவ மற்றும் மிரிஸ்வெவ கிராமங்களில் தங்களது வீடுகளுக்கு பின்னால் யானை மின்வேலி அமைத்து வருவதாக தெரிவித்து அப்பகுதியில் உள்ள பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களது எதிர்ப்பினை வெளிப்படுத்தியுள்ளனர்.
வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் வேலி அமைத்துக் கொண்டிருந்த போது வீட்டுக்கு பின்னால் யானை மின்வேலி அமைக்க வேண்டாம் என தெரிவித்து தங்களது எதிர்ப்பினை வெளிப்படுத்தியுள்ளனர். இதனையடுத்து குறித்த பகுதியிலிருந்து வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் சென்றுள்ளனர். தங்களது வீட்டுக்கு பின்னால் அமைக்கப்பட்டுள்ள மலசல கூடத்திற்கு அருகில் யானை மின்வேலி அமைப்பதனால் தங்களது பிள்ளைகளை தனிமையாக அனுப்ப முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக குறித்த மக்கள் கூறியுள்ளனர். அத்துடன் யானை மின்வேலி அமைப்பதானால் கிராமத்தை சுற்றி யானை மின்வேலி அமைக்குமாறும் பாதிக்கப்பட்ட மக்கள் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்கின்றனர்.
போகுது. எங்களுக்கு மட்டும் அசாதாரண நடக்குது. මාත්‍යා මේන්න මේන්න ඔබතුමා පැනලා තමයි අපි වීඩියෝ මෙයාට දෙන්න ඕනේ. මේන්න මේන්න අසාධාරණ කරන්නේ. ෆොටෝ කරන්නේ අවනෙන් පුඩිය ඔබතුමාට එන්න මේන්න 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 ඔබතුමානේ මේ මේ කරන්නේ මේන්න.
தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் திருச்சியில் நடத்த திட்டமிட்டிருந்த பிரச்சார கூட்டத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழகத்தின் திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் அருகே உள்ளிட்ட நான்கு இடங்களில் தவெக தலைவர் விஜய் பிரச்சாரம் நடத்த திட்டமிட்டிருந்தார். ஆனால் தற்போது விஜயின் பிரச்சார கூட்டத்திற்கு காவல்துறையினர் அனுமதி மறுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. விஜய் தொண்டர்களிடையே உரையாற்றவுள்ள நிகழ்வை சத்திரம் பேருந்து நிலையத்திற்கு பதில் திருச்சி மரக்கடை உழவர் சந்தை பகுதியில் நடத்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. திருச்சியை தொடர்ந்து அரியலூர், குன்னம், பெரம்பலூர் பகுதிகளில் விஜய் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளவுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கனடா தற்காலிக வெளிநாட்டு பணியாளர் திட்டத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும் என கனடா எதிர்க்கட்சித் தலைவரான பைரர் பொலிரிஃப்ரே வலியுறுத்தியுள்ளார். கனடாவின் தற்காலிக வெளிநாட்டு பணியாளர்கள் திட்டத்தை நிறுத்தினால் பாரிய பாதிப்பு ஏற்படும் என கனேடிய பணி வழங்குவோர் சிலர் கருத்து தெரிவித்துள்ளனர்.
தற்காலிக வெளிநாட்டு பணியாளர் திட்டத்தால் கனேடிய பணியாளர்கள் மற்றும் இளைஞர்களின் வேலைவாய்ப்புகள் பறிக்கப்படுவதாகவும் ஊதியங்கள் மீது அது எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துவதாகவும் அவர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். ஆனால் தற்காலிக வெளிநாட்டு பணியாளர் திட்டத்தை நிறுத்தினால் கிராமப்புற சமுதாயத்தினருக்கு பாதிப்பு ஏற்படும் என கனடா பணி வழங்குவோர் சிலர் கருத்து தெரிவித்துள்ளார்கள். நோவா ஸ்கொசியாவில் உள்ள விக்டோரியா கூட்டுறவு மீன்வளம் எனும் நிறுவனத்தின் பொது மேலாளரான ஆஸ்போன் பக் என்பவர் கனடா எதிர்க்கட்சித் தலைவரான பியர் பொய்லிவரவுக்கு கிராமப்புறங்களில் வேலை வெற்றிடங்களை நிரப்ப பணி வழங்குவோர் படும் பாடு புரியவில்லை என்பதே அவரது கூற்று காட்டுவதாக தெரிவித்துள்ளார். புலம்பெயர்ந்தோர் கனேடிய இளைஞர்களின் வேலையை பறிப்பதாக கூறுவது ஆதாரமற்றது எனவும் நோவா ஸ்கொசியாவை பொறுத்தவரை புலம்பெயர்ந்தோர் விவசாயம், மீன் பண்ணைகள் மற்றும் ட்ரக் தொழிலில் மட்டுமே ஈடுபடுகிறார்கள். இந்த பணிகளை அதுவும் கோடை காலத்தில் செய்ய எந்த கனேடிய இளைஞரும் முன்வருவதில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கிருசாந்தி படுகொலையின் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைவு தினம் இன்று செம்மணியில் இடம்பெற்ற நினைவேந்தல். அரசை விமர்சிப்போரும் இலக்கு வைக்கப்படுகின்றனர், கரிசனை வெளியிட்ட சஜித். ரணில் நாடாளுமன்றம் செல்லும் சூழலை அரசே உருவாக்கியுள்ளது, மோசடியாளர்களை அரசு பாதுகாப்பதாக சாடும் சமிந்த. தவெக பரப்புரைக்கு அனுமதி மறுப்பு, திமுகவினால் அதிகரிக்கும் நெருக்கடி. கனடாவுக்குள் வெளிநாட்டு பணியாளர்களை இடைநிறுத்த எதிர்க்கட்சி கோரிக்கை, பாரிய பாதிப்பு ஏற்படும் என சிலர் கருத்து.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.